ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவா வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரமாக பண்ணிடலாம். இதை வந்து நம்ம ஸ்நாக்ஸாகவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்துட்டு டிஃபனாக கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். ரவை அளந்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இதோட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம், திருகின தேங்காய். இதோட கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி சேர்த்து மாவு வந்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா அடை மாவு நம்ம எந்த அளவுக்கு கலந்து விடுவோமோ அதே அந்த அளவுக்கு நம்ம மாவு வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவு வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ரவை வந்து ஊறி வரணும். நான் எடுத்திருந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீதி அப்படியே இருக்குது. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ரவை வந்து நல்லா ஊறி வரணும். நான் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே நீங்கள் தயிர் இருந்தாலும் தயிர் சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். மாவு பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாங்க. இதில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். வாழை இலை இருந்தாலும் நீங்கள் வந்து அதை எடுத்துக்கோங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாது. நம்ம கலந்து வச்சுருக்க மாவு வந்துட்டு பிளாஸ்டிக் கவரில் வச்சுட்டு இந்த மாதிரி கையிலையும் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா எந்த அளவுக்கு நல்லா மெலுசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலுசாக தட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். தோசைக்கல்லையும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம தட்டி வச்சுருக்க அடையும் பார்த்திங்கன்னா அப்படியே போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் எண்ணெய் விட்டு நல்லா திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஹோல் போட்டுக்கோங்க. மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ நல்லா வந்து மொறு மொறுன்னு வரும். ரொம்ப மொத்தமாக போடாமல் நல்லா மெலுசாக போட்டுக்கோங்க. நான் வந்து சின்ன சின்னதாக செஞ்சுருக்கேன். இதுக்குள்ள நீங்கள் வந்து எந்த சைஸில் வந்து வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் போட்டுக்கலாம். அடை வந்துட்டு பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க மாவே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் கையிலே வந்து மாவு எடுத்து அப்படியே தட்டிக்கிறேன். பழக்கம் இருந்ததுன்னா இந்த மாதிரி தட்டிக்கோங்க, இல்லைன்னா வந்துட்டு பேப்பர்லேயே வச்சு தட்டிட்டு அப்படியே தோசைக்கல்லில் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் விட்டு சுடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா நமக்கு ரவா அடை வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ரவா கோதுமை இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் டைம்லேயும் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம். வெறும் இதாகவே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுக்குள்ள நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.